anmeega thagaval தாந்திரிக பிராயசத்தில் இன்றைக்கி நான் சொன்னேன், அதாவது இந்த நிகழ்ச்சி ஆரம்பிக்கும் போது நிகழ்ச்சியில் மத்தியில் சொன்னேன், அதாவது நம்ம எங்கேயாவது போகும்போது அந்த வைப்ஸ் வந்து குட் வைப்ஸ், நம்ம வந்து 10 வருஷத்துக்கு முன்னாடி பார்க்க வரவங்களை கூட டக்குன்னு அந்த இடத்துல இந்த மாதிரி காரியங்கள்லாம் வெற்றி பெறத்துக்கு முதல்ல என்ன நம்ம பண்ணணும், இதுதான் ரொம்ப முக்கியமானது. பெரியவங்க எப்போவுமே சொல்லுவாங்க, தினந்தோறும் காலையில் நேரத்தை எந்திரி, அந்த நேரத்தை எந்திரிச்சதுக்கப்புறம் ஸ்நானம் பண்ணு, ஸ்நானம் பண்ணதுக்கப்புறம் உட்காந்து ஜெபம் பண்ணுன்னு சொல்லுவாங்க. அந்த சுவாமி நாமத்தை நம்ம சொல்ல சொல்ல உரு ஏற்ற ஏற்ற இறைவனுடைய எண்ணத்தை மனசில் வைக்க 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 பலவிதமான சிந்தனைகளிலிருந்து போக ஒரு நிலை சிந்தனை வர நமக்கு இந்த காரியம் நல்லபடியாக நடக்கும். இதே தானே நெகட்டிவ் ஆகும். நீங்கள் எங்கேயா போயின்னு இருப்பேன் பாரேன் அப்படின்னு யாராவது சொன்னாங்கன்னா அந்த திருஷ்டி நம்மளை தாக்கும் இல்லையா? அது தாக்காமல் இருக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணணும்? அதுவும் அதே மாதிரி தான். அந்த இறைவனுடைய பிரசாதம் நம்ம கூட இருந்துன்னு இருக்கிறதுக்கு நல்ல பலன்கள் கூடி வரும். எப்படியெல்லாம் இறைவன் பிரசாதத்தை நம்ம வந்து இயல்பாக நம்ம அதை வச்சுட்டு இருக்கோம். இப்போ ஜோப்பில் பார்த்துட்டோம்னா சுவாமியினுடைய விபூதி வச்சுருப்போம், சுவாமியினுடைய படம் வச்சுருப்போம், கையில் இந்த மாதிரி கயிறு கட்டின்னு இருப்போம், கழுத்தில் இந்த மாதிரி கயிறு, தாயத்து இந்த மாதிரி கட்டின்னு இருப்போம். அதே மாதிரி பார்த்துட்டிங்க அப்படின்னா நெத்தியில் இந்த விபூதி, சந்தனம், குங்குமம்லாம் வச்சுட்டு இருப்போம். இதெல்லாம் நம்மளை ஒரு தற்காப்பு காத்து கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான விஷயம். நம்ம இந்த இதில் வந்து ஐயோ இவ்வளோ பெருசெல்லாம் வச்சுட்டு போகக்கூடாதுப்பா அப்படியெல்லாம் சொல்லி அப்படியெல்லாம் கிடையாதுங்க. அதாவது நம்மளை நம்ம மேம்படுத்தணும் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம செய்து கொள்ளும் பொழுது ஆன்மீகம் நிச்சயமாக நமக்கு துணை இருக்குங்கிறதுல சந்தேகமே கிடையாது. அதனால தான் பெரியவர்கள் சொல்கிறாங்க, இந்த திருநீருக்குண்டான மகிமையை பற்றி சொல்லும்போது சொல்லியிருக்காங்க. மந்திரமாவது நீர், வானவர் காண்பது நீர், சுந்தரமாவது நீர், தெளிக்கப்படுவது நீர் அப்படின்னு ரொம்ப அழகாக சொல்லப்பட்டிருக்கு. அந்த திருநீற்றுக்கு அவ்வளோ மகிமை உண்டு, அந்த சுவாமி பிரசாதத்துக்கு அவ்வளோ மகிமை உண்டு, சுவாமியினுடைய வழிபாட்டு முறைகளுக்கு அவ்வளோ விசேஷங்கள் உண்டு. இந்த மாதிரி குட் வைப்ஸை நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா மிகப்பெரிய வெற்றி உங்களுக்கு லைஃப்பில் இருக்கும். யோகங்கள்லாம் கை கொடுக்கும், ஜாதகத்தில் இருக்கிற யோகங்கள்லாம் கை கொடுக்கும். அது நமக்கு நெகட்டிவ் வைப்ஸ் நம்மளை தடுத்து நிற்கிறதுக்கு இந்த மாதிரி காப்புகள் கவசங்கள்லாம் நம்ம படிக்கும்பொழுது அந்த நிச்சயமாக அது நமக்கு ரொம்ப துணையாக இருக்கும். அது வந்து நமக்கு ஒரு பெருசாக அண்டாது. அதனால் இரண்டு விதமான வழிபாடு நம்ம லைஃப்பில் ரொம்ப முக்கியம். ஒன்று பார்த்துட்டோம்னா தெய்வீக வழிபாடு, இன்னொன்று வந்துன்னா ப்ரொடெக்ஷனுக்கு உண்டான இந்த கவசங்கிறது ரொம்ப முக்கியம். இது ரெண்டையும் தெரிஞ்சுட்டு அதனால தான் நான் ஜாதகம் பார்க்கும்பொழுது அப்பாயின்மெண்ட் எடுக்கும்பொழுது ரெண்டு விஷயம் சொல்கிறேன். ஒன்று ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்கு ஒரு வழிபாடும், அடுத்தது தெய்வீக சக்திக்கு ஒரு வழிபாடும் நான் எப்போவுமே சொல்லுவேன். இந்த ரெண்டு வழிபாடும் ரொம்ப முக்கியமானது. அதாவது ஒரு பெரிய விஷயம் என்னென்னா, அந்த பிரசன்னம் பார்க்கறதுக்காக நிறைய பேர் புக் பண்ணியிருந்தேன். அந்த பிரசன்னம் பார்க்கும்போது ஒரு பெரும் அதிசயம் வந்து ஒருத்தர்கிட்ட நடந்தது. என்ன அப்படின்னா, அவள் பிரசன்னம் பார்த்துட்டு இருக்கா. பிரசன்னம் பார்த்துட்டு இருக்கும்போது குலதெய்வத்துக்காக பிரசன்னம் பார்த்துருக்கா. அது சில பேருக்கு உழுக்கும், சில பேருக்கு உழுக்காது. அப்படி பிரசன்னம் பார்த்துட்டு இருக்கும்போது இப்படி உட்காந்துட்டு இருக்கா. அவள் வீட்டில் வந்து வீடியோ கான்ஃபரன்ஸ் மூலமாக பேசிகிட்டு இருக்காளாம். பேசிட்டு இருக்கும்போது நம்ம நம்பூதிரி தாந்திரி வந்து பிரசன்னம் பார்த்துருக்கா. பிரசன்னம் பார்த்துட்டு இருக்கும்போது உட்காதி வா கேட்டுட்டே இருக்கா. அவள் குலதெய்வம் வந்து இந்த குலதெய்வமா, இந்த குலதெய்வம் இருக்கும், இந்த குலதெய்வம் இருக்கும்னு சொல்ல சொல்ல இந்த சுவாமி ரூமு லெஃப்டில் இருந்துட்டு இருக்கு. டக்குன்னு அங்கேருந்து ஒரு புஷ்பம் சுவாமிகிட்டேருந்து விழுந்துதான். இவாளுக்கு அப்படியே ரொம்ப அதிசயம், கண்ணில் தண்ணி வந்துடுது.
சார் இந்த மாதிரி இப்படி இருக்குது. அதுக்கப்புறம் அந்த கோயிலுக்கு நாங்கள் வந்து பிரயாணம் பண்ணோம், கோயிலுக்கு போனோம். போகும்போது உண்மையாகவே அந்த அங்கே வந்து எங்களுடைய மூதாதையர் வந்து அந்த இதுக்காகலாம் பணம் கொடுத்துருக்கா. ஸோ ரொம்ப ஆச்சரியமான விஷயங்கள் என்னென்னா, இதெல்லாம் எப்படி மறைக்கப்பட்ட ஒரு இதாக இருந்துருக்கு, இதை நீங்கள் கண்டிப்பாக TV யில் சொன்ன எங்கள் லைஃப்பில் நடந்த ஒரு அற்புதமான அதிசயம் இது அப்படின்னு அவங்க வந்து சொன்னாங்க. ஜெர்மனிலேருந்து அவங்க எவ்வளோ கிலோமீட்டர் பாருங்கள், இங்கேருந்து எவ்வளோ தூரம் பாருங்கள், பெரிய அதிசயம் இல்லையா? நன்றி, நமஸ்காரங்கள். மீண்டும் சந்திப்போம். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகனுக்கு கரகரோகரா.